ஏதாவது காமிச்சாங்களாடா? டேய், நான் இந்து கோயிலுக்கு போவேன், பொட்டு வச்சுப்பேன், மலைக்கு போ, சபரிமலைக்கு போவேன். உன் பிரச்சனை என்ன? என்ன, நான் என்ன பாகிஸ்தான் நாட்டுல இருக்கிற? ஆ? இந்து கோயிலுக்கு போவாதன்னு சொல்லி நீ சட்டம் போடுறதுக்கு? ஆ? நீ யாருடா? நீ யாரு? நீ யாருடா முதல்ல? நீ யாரு? தீவிரவாதம், தீவிரவாதி போல பேசுறிய, கேவலமானவன் தான்டா நீ. ஆ? இதான் உன் அமைதி மார்க்கம் கத்து கொடுத்துருக்க உனக்கு. சார் வணக்கம் சார்னு பேசுன. நான் உன்கிட்ட தெளிவா சொன்னேன், இங்க பாரு, ஏன் என் சுதந்திரத்துல நீ தலையிடாத அப்படின்னு சொல்லி பேரை மாத்து அப்படின்னா என்ன பேரை மாத்தணும்? வந்து பேரை மாத்தி விட்டு போயேன் வாய. ஆ? என் பிறப்ப வந்து உன் உன் கண்ணு முன்னாடி வந்து காட்டணுமா நானு? நான் யாருக்கு பிறந்தேன் அப்படின்னு சொல்லி இதே கேள்வி நான் உன்னை திருப்பி கேட்டேன்னா, அதனாலதான் கேட்கறேன். இப்ப ஏதாவது ஆதாரம் வச்சிருக்கியா? ஆ? ஏண்டா அத்தனை தடவை உன்னை கூப்பிடுறேனே, போனை எடுத்து பேச. நீ என்னதான் பேச வரைய அதையாவது சொல்ல. இந்திய திருநாட்டில் ஒரு இஸ்லாமியர் இந்து கோயிலுக்கு செல்லக்கூடாது. அப்புறம் என்னடா மைத்துக்கு நீங்க எல்லாம் வந்து மதம் என பிரிந்தது போதும், இந்துக்களும் நாங்களும் ஒரு தாய் பிள்ளைகள் அப்படி எல்லாம் பதிவு போட்டு வரீங்க. ஆ? என்ன உன் பிரச்சனை? எத்தனை தலைமுறைடா தெரியும் உனக்கு இஸ்லாமிய தலைமுறை? எத்தனை ப- இஸ்லாமிய தலைமுறை தெரியும் உனக்கு? இதுல வேற நீ அந்த போஸ்டர்ல வந்து அஜித் அண்ணனுடைய போட்டோவை கன்னு வச்சிருக்கிற மாதிரி தீவிரவாதி மாதிரி சித்தரிச்சு உன் போட்டோ வச்சிருக்கிற. ஆ? கேவலமா பேசுற, கேடு கட்டவனே. என்ன உன் பிரச்சனை? என்ன உன் பிரச்சனை? வா, இந்த பாரு, நேர்வழியில வந்திருக்கேன் பாரு, வா. என்ன பேசுவா? என்ன சொன்னாரு நபிகள் நாயகம்? ஏ மறுமையில நான் எத- நான் வந்து என்னை படுத்தவன்ட்ட போய் நான் கே- பே- பேசிக்கிறேன்டா. உனக்கு என்ன பிரச்சனை இதுல? நீ யாரா எனக்கு வந்து நீ- நீ இந்த பேரை வைக்க கூடாது, அந்த பேரை வைக்க கூடாது, நீ இங்க போக கூடாது, அங்க போக கூடாதுன்னு சொல்றதுக்கு? மதவாதி நாயே. என் சொந்த ஊர்ல என் என்னை பெத்தவங்களை கேள்வி கேட்கலடா, ஏன்னா நீ சபரிமலைக்கு போன அப்படின்னு சொல்லி. நீ யாருடா? நீ யாருடா? என் அப்பனுக்கு பிறந்துட்டியாடா நீ? என் அப்பனுக்கு பிறந்துட்டியாடா? என் அப்பா ஏதாவது வந்து லுங்கி தூக்கிட்டானடா உனக்கு?